வணக்கம்ங்க. இன்றைக்கி நாம் பார்க்க போகிறது ennaikathirikai kuzhambu. ஆனால் இந்த ennaikathirikai kuzhambu ரொம்ப சுலபமாக செய்ய போகிறோம். இதுக்கு மசாலா எதுவும் நம்ம அரைக்க போகிறதில்ல. கத்திரிக்காய்க்குள்ளே வந்து ஸ்டஃபிங் எதுவுமே வைக்க போகிறதில்ல. ஆனால் அந்த ennaikathirikai குழம்போடைய அந்த சுவை வந்து அப்படியே அதில் இருக்கும். எவ்வளோ சுலபமாக சுவையாக செய்யலான்றதை இந்த பதிவில் பார்க்க போகிறோம். Hello viewers, welcome to KAPPIYAS village kitchen. இப்போ பாருங்கள், நான் ஒரு பதினஞ்சு கத்திரிக்காய் எடுத்துருக்கிறேன். இதுக்கு கத்திரிக்காய் வந்து ரொம்ப ஒரு பிஞ்சு கத்திரிக்காயாக எடுக்கணும். விதைகள் இல்லாமல் பிஞ்சு கத்திரிக்காயாக எடுக்கணும். சின்ன கத்திரிக்காய்கள் எல்லாம் இந்த மாதிரி நாலு பகுதியாக வகுந்து எடுத்துக்கலாம் நம்ம இந்த சைஸுக்கு எல்லாமே. கொஞ்சம் பெரிய சைஸ் கத்திரிக்காவாக இருந்துச்சுன்னா ஒரு ஆறு பகுதியாக வகுந்து எடுத்துக்கோங்க இந்த மாதிரி. ஆனால் கத்திரிக்காயெல்லாம் பிஞ்சாக இருக்கிறது ரொம்ப முக்கியம். விதைத்தன்மை இதில் இருக்கக்கூடாது. அந்த முனையில் இருக்கிற காம்பு, அந்த மெலிசான காம்பு வரையும் நறுக்கிட்டு அந்த நல்லா திக்காக இருக்குது பாருங்கள், அந்த காம்பு வரையும் கண்டிப்பாக வச்சுருக்கணும். அப்படியே சேர்த்து செய்யும் போது தான் கத்திரிக்காய் குழம்பு ரொம்ப நல்லா இருக்கும். இப்போ இதை வந்து உப்பு மஞ்சள் தூள் சேர்ந்த தண்ணியில் போட்டு நல்லா ஒரு தடவை அலசி எடுத்துடணும். அதுக்கப்புறமா தான் கொஞ்சம் நல்ல தண்ணியில் போட்டு வச்சிடணும் கத்திரிக்காயை. கத்திரிக்காயை நாம் சமைக்கிறதுக்கு வதக்க எடுக்கிற வரைக்கும் தண்ணியிலேயே போட்டு வைக்கணும். அப்போ தான் கத்திரிக்காய் கருக்காமல் இருக்கும். இதுக்கு நான் வந்து ஒரு நாலு தக்காளி, நல்ல பழமான தக்காளி எடுத்து மிக்சியில் சும்மா கொர கொரன்னு அரைச்சி வச்சுருக்கிறேன். கரைக்க முடிஞ்சால் நீங்கள் கையிலேயே நல்லா கரைச்சிக்கோங்க. புளி ஒரு எலுமிச்சைப்பழ சைஸ் அளவுக்கு புளி எடுத்து ஊற வச்சுருக்கிறேன். இதை நம்ம ரெடி பண்ணி வச்சிடணும். இப்போ ஒரு வாணலி சூடு பண்ணிக்கலாங்க. நான் இப்போது கடலெண்ணெய் சேர்க்கிறேன். கடைசியாக தாளிக்க போகும்போது நம்ம நல்லெண்ணெய் சேர்த்துக்கலாம். அப்போ அதோடைய மனம் வந்து ரொம்ப நல்லாயிருக்கும் இது காம்பினேஷனு. இல்லை மொத்தமாகவே நான் கடலெண்ணெயில் செய்கிறனாலும் பெஸ்ட்டு தான். நல்லெண்ணெயை விட இதுக்கு கடலெண்ணெய் வாசனை வந்து ரொம்ப நல்லாயிருக்குங்க இந்த கத்திரிக்காய் குழம்புக்கு. உங்களுக்கு எது விருப்பமோ அது போல் நீங்கள் செய்துக்கோங்க. எண்ணெய் காஞ்சதும் ஒரு கப் அளவுக்கு பொடிசாக நறுக்கிற வெங்காயம், அது கூட கொஞ்சமாக கருவேப்பிலை சேர்த்துக்கோங்க. எண்ணெயில் சேர்த்து கொஞ்சம் கண்ணாடி பதம் வர வரைக்கும் நாம் இந்த வெங்காயத்தை வதக்கணும். ஓரளவுக்கு வெங்காயம் பாதி வதங்கின பிறகு ஒரு ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு. இவ்வளோதாங்க. அதிகமாக இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்க்கக்கூடாது. இந்த இஞ்சி பூண்டு பேஸ்ட் நம்ம குறைவாக சேர்க்கும்போது தான் அதோடைய டேஸ்ட்டு நல்லா, அந்த ஃப்ளேவர் வந்து நல்லா இருக்கும் நமக்கு. அதனால் ஒரு ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட் சேர்த்துருங்க. நல்லா அந்த பச்சை வாசனை போகிற அளவுக்கு நல்லா வதக்கிடுங்க. வெங்காயமும் நல்லா கண்ணாடி பதம் வந்துடணும். இப்போ இந்த ஸ்டேஜில் நாம் நறுக்கி வச்சுருக்கிற கத்திரிக்காய்களை நம்ம சேர்த்துடலாம். கத்திரிக்காய்களை இந்த வெங்காயத்து கூடயே சேர்த்து நல்லா ஒரு ஒரு நிமிஷம் போல் நல்லா பெரட்டி எடுக்கணும். அந்த கத்திரிக்காய் வந்து அந்த காரத்தன்மை போகிறதுக்கு அந்த நிறம் பாருங்கள் லைட்டாக மாறும். இப்போ இந்த மாதிரி கத்திரிக்காயை நாம் செய்யும் போது எண்ணெயில் தனியாக வதக்காமலோ எண்ணெயில் பொரித்து எடுக்காமலோ இப்படி செய்யும் போது இந்த கத்திரிக்காய் வதக்கும் போது நிறம் மாறும். மறுபடியும் நீங்கள் வந்து அந்த குழம்பு வைக்கிற பக்குவத்துக்கு கொண்டு வரும்போது கத்திரிக்காய் அதோடைய நிறத்தை மெயின்டைன் பண்ணி நல்லா அப்படியே இருக்கும். அந்த முழுசாக நிறம் மாறிடுச்சு அப்படின்ற மாதிரி இருக்காது. அதுதான் இந்த மாதிரி பக்குவத்தில் நம்ம செய்யும் போது கத்திரிக்காய் ரொம்ப நல்லாயிருக்கும் பார்க்குறதுக்கு, சுவையுமே நல்லா இருக்கும். அதை மூடி போட்டு ஒரு மிதமான சூட்டில் ஒரு ரெண்டு நிமிஷம் போல் அப்படியே விடுங்க, நல்லா வதங்கிடட்டும். பாருங்கள் எந்த அளவுக்கு வதங்கி இருக்குதுன்னு.
இப்போ இதை நல்லா ஒரு பெரட்டு பெரட்டி விட்டுடலாம். இப்போ இந்த ஸ்டேஜில் நாம் அரைச்சி வச்சுருக்கிற தக்காளி விழுது, தக்காளியை கொஞ்சம் கொர கொரனே அரைச்சிக்கோங்க. ரொம்ப நைஸாக அரைக்கணும்னு அவசியம் கிடையாது. கரைச்சிட்டு சேர்க்க முடிஞ்சால் ரொம்ப நல்லது. இது வந்து சில தக்காளிங்க வந்து நமக்கு கரைக்க முடிய மாட்டேங்குதுங்க. அதனால் நாம் இந்த மாதிரி அரைக்க வேண்டியதாக இருக்குது. அதனால் நல்லா பழமான தக்காளியை சேர்க்கறது ரொம்ப முக்கியம். தக்காளியை சேர்த்து நல்லா வந்து கிளறி விட்டுறணும். இந்த தக்காளியை ஒரு ஒரு நிமிஷம் போல் பெரட்டி விட்டுட்டிங்கன்னா இதுக்கு தேவையான அளவில் கொஞ்சமாக மஞ்சள் தூள், ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் தூள் சேர்த்துருங்க. இந்த கத்திரிக்காய் குழம்புக்கு தேவையான அளவுக்கு உப்பு. கத்திரிக்காயில் வந்து உப்பு காரம் எல்லாம் அவ்வளோ சீக்கிரத்தில் ஏறிடாது. நம்ம இந்த மாதிரி முழுசாக நறுக்கி போடும் போது அந்த உப்பு காரம் புளிப்பு எல்லாமே கொஞ்சம் கூடுதலாக வைக்கணும். அப்போ தான் அந்த கத்திரிக்காய்க்குள்ளே ஊறுறதுக்கு ரொம்ப நல்லா இருக்கும். அதனால் அதுக்கேற்ற மாதிரி நம்ம எல்லாமே சேர்க்கணும் இதில். ஸோ இப்போ மஞ்சத்தூளும் உப்பும் சேர்த்துருக்குறோம். நல்லா ஒரு கிளறு கிளறிட்டு இதையுமே மூடி போட்டு ஒரு ரெண்டு மூணு நிமிஷம் மிதமான தீயில் அப்படியே விட்டுறணும். அந்த தக்காளி எல்லாம் நல்லா வதங்கி அந்த எண்ணெய் அப்படியே கிளாஸ் மாதிரி பிரிஞ்சு வரும். அந்த ஸ்டேஜ் வரைக்கும் நாம் விடணும். இதுக்கு நாம் கொஞ்சமாக தேங்காய் பால் எடுக்க போகிறோம். இளம் தேங்காயாக இருந்தால் தேங்காயாகவே நம்ம அரைச்சி எடுத்துக்கலாம். நான் எப்போவுமே பாருங்கள் தேங்காயை உடச்சி இந்த மாதிரி அந்த பேக்கில் இருக்க ஸ்கின்னை வந்து எடுக்கிறது இல்லைங்க. நான் அதிகமாக பால் மட்டும் எடுத்து சேர்ப்பேன்றதுனால அந்த மாதிரி கட் பண்ணி கட் பண்ணி ஏர்டைட் பாக்ஸில் போட்டு ஃப்ரீசரில் வச்சுருவேன். நமக்கு மாத கணக்கில் அப்படியே இருக்கும். தேவைப்படுறப்போ இந்த மாதிரி எடுத்துக்கலாம். அது வந்து தேங்காய் ஒன்றுமே ஆகாது, அப்போ வெட்டின மாதிரியே நல்லா இருக்கும். ஸோ இந்த மாதிரி எடுத்துக்கலாம். இதெல்லாம் கொஞ்சம் இளம் தேங்காய் தான், நான் தோலோடவே அரைச்சிக்க போகிறேன். ரொம்ப முத்தின தேங்காவாக இருந்துச்சுன்னா நீங்கள் பால் எடுத்து சேர்க்குறது தான் பெஸ்ட்டு. இப்போ பாருங்கள், இந்த டைம்குள்ளேயே நமக்கு இந்த தக்காளி நல்லா வதங்கிருச்சு. இப்போ ஸ்டெப் பை ஸ்டெப்பாக இதை நம்ம ஃபாலோ பண்ணும்போது அந்த கத்திரிக்காய்க்குள்ளே டேஸ்ட் வந்து அந்த ஃப்ளேவரெல்லாம் நல்லா இறங்கும். இப்போ பாருங்கள், கத்திரிக்காய் நம்ம வதக்குனப்போ ஒரு மாதிரி ப்ரௌனாக மாறின மாதிரி இருந்துச்சு. இப்போ அந்த தக்காளி கூட சேர்ந்து அது வதங்க வதங்க கத்திரிக்காயோடைய அந்த கலரை வந்து மெயின்டைன் பண்ணுது பாருங்கள். இதுதான் இந்த மாதிரி செய்யும் போது அந்த நிறம் கூட நமக்கு மாறாது, கத்திரிக்காயோடைய சுவையும் மாறாது, அவ்வளோ நல்லா இருக்கும். ரொம்ப நம்ம குழ குழன்னு வேக வைக்கணுன்றதும் அவசியம் கிடையாது. அதுலேருந்து ஒரு இதழ் கூட பிரிஞ்சு போகாத அளவுக்கு நல்லா அதே மாதிரி வெந்து எடுக்கலாம் நம்ம. இப்போ இந்த அளவுக்கு எண்ணெய் பிரிஞ்சு வந்ததும் ஒரு மூணு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு குழம்புத்தூள் சேர்த்துக்கிறேன். உங்களுக்கு காரத்துக்கு தகுந்த மாதிரி குழம்புத்தூள் சேர்த்துக்கோங்க, அப்போ தான் நல்லா இருக்கும். எப்போவுமே குழம்புத்தூளையும் மிளகாத்தூளையும் எண்ணெயில் நேரடியாக நம்ம சேர்த்து ரொம்ப நேரம் வதக்கிடக்கூடாது. அதனால தான் வெங்காயம் தக்காளி எல்லாம் நல்லா வதங்கின பிறகு நாம் சேர்க்குறோம். அப்போ தான் அந்த குழம்புத்தூளோடைய மணம் வந்து ரீட்டைன் ஆகும். இல்லைன்னு சொன்னீங்கன்னா நீங்கள் எண்ணெயில் வதக்கும் போதே ஆரம்பத்திலே எண்ணெய் அதிகமாக இருக்கும் போது வதக்கிட்டிங்கன்னா அந்த குழம்புத்தூள் ஒரு மாதிரி கரியிற வாடை வரும், அந்த குழம்பு டேஸ்ட்டே மாற்றிடும். இதை வந்து எல்லாருமே அந்த குழம்பு வைக்கும் போது கண்டிப்பாக ஃபாலோ பண்ணுங்கள். புதுசாக சமைக்க தெரிகிறவங்க, சமைக்க கற்றுக்கிறவங்க இந்த மாதிரி சின்ன சின்ன டிப்ஸை ஃபாலோ பண்ணிக்கோங்க. இப்போ ஒரு கப் அளவுக்கு புளி தண்ணி சேர்த்துருக்கிறேன். சேர்த்துக்கோங்க. உப்பு, புளி, காரம் நல்லா செக் பண்ணிக்கோங்க. ஒரு கல் கூடுதலாக இருக்கிற மாதிரி பார்த்துக்கோங்க. அப்போ தான் கத்திரிக்காய்க்குள்ளே அது நல்லா அப்சர்வ் ஆகி வேகும்.
தேவையான அளவுக்கு தண்ணி. ரொம்ப தண்ணியாகவும் நம்ம இந்த குழம்பு வச்சிடக்கூடாது. ரொம்ப கட்டியாக நம்ம கிரேவி மாதிரி தான் வேணும்னா அதுக்கேற்ற மாதிரி தண்ணி சேர்த்துக்கலாம். நான் வந்து சாதத்தில் சேர்த்து சாப்பிட்ற மாதிரி தான் இப்போ நான் வைக்க போகிறேன். அதனால் தேவையான அளவுக்கு தண்ணீர் சேர்த்து மூடி போட்டு ஒரு அஞ்சு நிமிஷம் போல் மிதமான தீயில் விடுங்க. ஏன்னா கத்திரிக்காய் ஏற்கனவே நல்லா வதங்கிடுச்சு, சீக்கிரமாக வெந்துடும். இப்போ அஞ்சு நிமிஷம் தான் நான் விட்டேன். கத்திரிக்காய் வந்து ஓரளவுக்கு சாஃப்ட் ஆகிடுச்சு நல்லா. ஆனால் எந்த ஒரு அந்த காயோட இதழ் அது வந்து நமக்கு பிரிஞ்சே வரல, ஒரு துண்டு கூட அதில் பிரிஞ்சு வரல பாருங்கள். இப்படி தான் இருக்கணும். கத்திரிக்காய் நறுக்கும் போது முழுசாக நறுக்கிறோம், அந்த சொத்தை ஏதாவது இருக்குதான்னு பார்த்துட்டு நறுக்கணும். ஏதாவது ஒரு சைடு மட்டும் இருக்கும், அந்த சைடு மட்டுமே நம்ம கட் பண்ணி எடுத்துடலாம். இது மாதிரி கேர்ஃபுல்லாக கொஞ்சம் பார்த்துட்டு நறுக்கணும். பாருங்கள், கத்திரிக்காய் நல்லா சாஃப்டாக இருக்குது. இப்போ நான் அரைச்சி வச்சுருக்கிற தேங்காய் விழுதை சேர்த்துட்றேன். சேர்த்துட்டு அந்த கொஞ்சமாக அந்த கப்பில் கொஞ்சமாக தண்ணியும் கலந்து சேர்த்துட்றேங்க. அவ்வளோதான். இப்போ தேங்காய் சேர்த்து ஒரு மூணு நாலு நிமிஷத்துக்கு லோ ஃப்ளேம்லேயே வச்சு நம்ம கொதிக்க விடணும். ஹை ஃப்ளேமில் வச்சு நம்ம தேங்காய் சேர்த்து குக் பண்ணக்கூடாது. அதனால் மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சு ஒரு மூணு நாலு நிமிஷம் போல் கொதிக்க விட்டால் போதும். ரொம்ப நேரம் கொதிக்க விடணும்னு அவசியம் கிடையாது. இப்போ பாருங்கள், நமக்கு திறக்கும் போதே அப்படி ஒரு மணமாக இருக்குங்க இந்த கத்திரிக்காய் குழம்பு. ஆனால் இந்த கத்திரிக்காய் குழம்புக்கு அல்டிமேட்டாக ஒரு தாளிப்பு கொடுக்கணும். அதுதான் இந்த குழம்புக்கு வந்துட்டு முழு அந்த வாசனை டேஸ்ட் எல்லாத்தையுமே கொண்டு வந்து சேர்க்கும். அப்படி என்ன நம்ம தாளிப்பு கொடுக்க போகிறோம் அப்படின்றத பார்க்கலாம். வானொலி சூடு பண்ணிவிட்டு ஒரு ரெண்டு மூணு ஸ்பூன் நல்லெண்ணெய் சேர்த்துக்கிறேன் நான். இப்போ கடைசி தாளிப்புக்கு நான் நல்லெண்ணெய் சேர்த்துக்கிறேன். அப்போ அந்த மணம் ரொம்ப நல்லாயிருக்கும். வடகம், அதாவது வெங்காய வடகம் தாங்க நம்ம சேர்த்து தாளிக்க போகிறோம். இந்த வெங்காய வடகம் சேர்த்து தாளித்து இந்த மாதிரி குழம்புக்கெல்லாம் நீங்கள் சேர்த்து பாருங்கள். மீன் குழம்புல சேர்க்கும் போது கூட அந்த ஒரு மணம் தெரியாதுங்க. இந்த மாதிரி குழம்புகளில் இந்த வடகம் சேர்த்து தாளிக்கும் போது தான் அவ்வளோ ஒரு வித்தியாசம் தெரியும். அது என்னமோ வீடே மணக்கும்னுவோம் இல்லையா, அந்த அளவுக்கு வந்து ஒரு மணம் இருக்கும். அந்த சுவையுமே நமக்கு நல்லா தெரியும். இந்த வெங்காய வடகம் எப்படி போடுறதுன்றதையும் நம்ம சேனலில் போட்டிருக்கிறோம், விருப்பப்பட்டால் பாருங்கள். கொத்தமல்லி தலையை தூவி அணைச்சிட வேண்டியது தாங்க. கொஞ்சம் ஆற ஆற கொஞ்சம் கட்டியாக ஆகும். நமக்கு சேர்த்து சாப்பிட்றதுக்கு நல்லாயிருக்கும். இட்லி, தோசை, சப்பாத்தி எல்லாத்துக்குமே அல்டிமேட்டாக இருக்குங்க. இந்த குழம்பு வச்ச உடனே சாப்பிட்றத விட காலையிலே வச்சுட்டு நீங்கள் மதியான சாதத்துக்கு சேர்த்து சாப்பிடலாம். இல்லை நீங்கள் மதியானம் ரெடி பண்ணுறீங்கன்னா நைட்டுக்கு சேர்த்து சாப்பிடலாம். அது ஊற ஊற இந்த கத்திரிக்காய் எண்ணெய் கத்திரிக்காய் குழம்பு ரொம்ப நல்லாயிருக்கும். உங்களுக்கும் இந்த பதிவு பிடிச்சிருந்தா KAPPIYAS VILLAGE KITCHEN சேனலுக்கு ஒரு லைக் பண்ணுங்கள். நன்றி.